திருவள்ளூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவரின் பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் கோபால் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூந்தமல்லி அருகே குமரன்சாவடி பகுதியில் மாவட்ட வர்த்தக பிரிவு காங்கிரஸ் தலைவர் தாயுமானவன் தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் காங்கை குமார் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். முன்னதாக பிறந்தநாளை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகள் மாவட்ட துணைத் தலைவர் கோபால் அவர்களுக்கு மாலை மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் பூவை ஜேம்ஸ், மாநில துணைத் தலைவர் இமயா கக்கன், மாநில பொதுச் செயலாளர் தரணிபாய், மாநில வர்த்தக பிரிவு துணைத் தலைவர் கொண்டல்தாசன், பிரியா பாரதி, பூவை Kamaraj, Imayavarman, Selvam, Edwin Kamaraj, John, Sivaji, Natarajan, granite Natarajan, Hanifa Bhai, Velvazhi Jaishankar, WS Rajendran, Samson, Lawrence, Kattupakkam Raja, Basavaraj, Gnanasekar, Alexander, Ismail, Ram மற்றும் மாவட்ட வர்த்தக பிரிவு காங்கிரஸ் நிர்வாகிகள், சிவாஜி மன்ற நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.